அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தை கலாம் வ மக்ஃபிரத்தை மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். ஜஸல்லாஹு சையதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அம்மா பஅத். ரலீது பில்லாஹி ரப்பம் வபில் தி இஸ்லாமி தீனா வபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா சப்பித் அக்தாமனா அலா சிராத்தல் முஸ்தகீம். அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன கஃபரு லன் துக்னிய அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ வ உலாயிக ஹும் வகூதுன் நார். சர்வ புகழும் முழு உலகத்தையும் படைத்து பரிபாலனம் செய்து மூமின்களை வெற்றியாளர்களின் கூட்டத்தில் ஆக்கி வைத்த ஹக்குல் இஸ்ஸா ரப்புல் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும் சாந்தியும் சமாதானமும் கருணையுள்ளம் கொண்ட காரூணிய சையீதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அஹ்ல பைத்துக்கள் சுத்த சத்திய இஸ்லாத்தின் நேரான வழியிலே சென்ற சஹாபா பெருமக்கள், முஹத்திஸ் முஃபஸ்ஸிர் முஅல்லிம், சத்திய இஸ்லாத்தில் நித்தமாக நீதியாய் கால்களை பதித்திருக்கின்ற உத்தம மூமின்கள், உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா என்ற ஆயத்தை தனது வாழ்வாக்கி கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ்வின் அருளும் சாந்தியும் உண்டாகுவதுடன் நம்மை இஸ்லாத்தின் அறிந்து செயல்படுகின்ற உண்மைவாதிகளாக உண்மை சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் மஅல் அப்ராரோடு நம்மை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஹிதாயத்தென்னும் பேரொளியில் நம்மை அல்லாஹ் திளைத்து ஒளி வீசிக்கொண்டிருக்கும்படியான இலக்கிய சோலையில் அல்லாஹ் நம்மை அமர வைத்திருப்பானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தில் பல்வேறான நிலைகள், உடைமைகள், உமைகளை குர்ஆன் மூலமாக அல்லாஹ் சொல்லியிருக்கான். மனிதர்களுடைய ஈமானின் முழு ஆடை குர்ஆனிலே வைத்திருக்கான்லாம். ஈமான் இல்லாதவன் அரை மனிதன், ஈமானுடையவன் முழு மனிதன். அமல் இல்லாதவன் ஒரியான், ஆடை இல்லாதவன். அமல் உள்ளவன் உடையை நிரப்பியவன். இதற்கிடையில் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்திருக்கும். மனிதனாக இருந்தால் மானத்தை பாதுகாக்க ஆடைகள் உடுத்துகிறோம். ஒரு காலம் இருந்தது, வெறும் இலை குலைகளை தலைகளை தன்னுடைய இடுப்பை சுற்றி சுற்றிக்கிடுவாங்க. பெண்ணாக இருந்தால் இடுப்பில் ஒன்று, மார்பில் ஒன்று சுற்றிக்கிடுவாங்க, தோரணங்களை போன்று. அப்படி ஒரு காலம் இந்த உலகத்தில் இருந்தது. மாற்றி மனிதர்களுக்கு அல்லாஹ் இந்த பூமியிலே விவசாயம் செய்ய வைத்து எல்லா ரிசுக்குகளையும் மழையின் நீரின் மூலமாக இந்த பூமிக்கு செலுத்தி அவனை இந்த உலகத்தில் உடைமை உடையவனாக, உடல் உடையவனாக, பொருள் உடையவனாக, வசதி உடையவனாக வாழ வைத்திருப்பதற்கு மழை நீரும் இந்த மண்ணும் தான் அல்லாஹுடைய முசப்பிபுல் அஸ்பாபாக அமைந்திருக்கின்றது. வானம் பொழிகின்ற பொழுது அந்த நீரை யார் இந்த பூமியின் மீது தேக்கி வைக்கவில்லையோ அவர்கள் நஷ்டமடைவார்கள். குர்ஆன்ல அல்லாஹ்வும் சொல்கிறான், நான் தரக்கூடிய ரிசுக்கு நீர். அதில் பல்வேறான கார் காரணங்கள் வச்சுருக்கான். அதில் தங்கம் இருக்குது, உலோகம் இருக்குது, வெள்ளி இருக்குது, வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது. ஆனால் நீர் தான் அது. அதெல்லாம் இந்த மண்ணின் மீது படுகின்ற பொழுதுதான் அந்த விளைச்சல்களின் மூலமாக அல்லாஹ் அதிகப்படுத்தி மனிதர்களுக்கு தருவதை இந்த சமூகம் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மனிதன் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கான். அரசன் முதல் ஆண்டி வரை, பிச்சைக்காரன் முதல் கொடுப்பவன் வரை. பிச்சைக்காரன் யார்? கொடுப்பவன் தான். வாங்குபவன் அவன் கனி. வல்லாஹு கனியும் வஅன்துமுல் ஃபுகரா. நாம் எல்லாம் இந்த உலகத்தில் தலைகீழாக மாற்றி யோசித்து பழகுனதுனால உண்மை நமக்கு இன்னைக்கு விளங்க முடியல. அல்லாஹ் இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான்? இன்னல்லதீன கஃபரு, அல்லாஹுவை மறுத்தார்களே, வங்காஃபிர், அவர்களுக்கு பேர் என்ன வச்சுருக்கான்ல? கஃபரு.
அந்த மக்கள் அல்லாஹ்வை நிந்தித்தவர்கள். லன் துகுனி அன்ஹும் அம்வாலுஹும், இந்த உலகத்தில் அவர்கள் கொடிகட்டி பறந்தாலும் அவர்களுடைய பொருளும் வலா அவுலாதுஹும், அவருடைய பிள்ளை குட்டி மனைவி மக்களும் மினல்லாஹி ஷைஆ, அல்லாவை இயலாமையில் ஆக்க முடியாது. இவங்களுடைய பொருளாதாரம் இவங்களுக்கே உதவாது. கார் வச்சுருக்கான், ஏசி கார் வச்சுருக்கான், ரெண்டு லட்சம் ரெண்டு கோடின்றான் காரு. இந்த மலையில் அடிச்சுக்கிட்டு போகுது பார்த்தீங்களா? அது அல்லாஹ் சவுதியை கூட விட மாட்டான், முஸ்லீம் நாடு குஃபருடைய நாடு என்று கூட விடுறதில்லை. எல்லா நாடும் ஒட்டு மொத்தமாக டோட்டல். அமெரிக்கா வல்லரசுன்றான் இன்றைக்கி பில்லரசு. இந்த டிசம்பரில் டேஞ்சர் அவனுக்கு நிறையா இருக்குது. நமக்கு கொஞ்சோண்டா அவனுக்கு நிறையா இருக்குது. ஏன்னா அவன் வல்லரசு இல்லை. வல்லரசுக்கு தகுந்த மாதிரி தண்டனையை வழங்குறது அல்லாஹ்வுடைய நியதி இல்லை. தன்னை தலை தூக்கி ஆட வேண்டும் என்பதற்காக ஆடுபவனை இன்னும் கொஞ்சம் தலை குனிய வைக்கணும்ல அல்லாஹ்வுடைய சட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை யார் நிந்தித்தார்களோ அவர்கள் லன் துகுனி அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ, அவருடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பொருள் வசதி அல்லாஹ்வை இயலாமையில் கொண்டு செல்ல முடியாது. வ உலாய்கஹும் வகூதுன்னார், இவர்களெல்லாம் நரகவாதிகள். அப்போ நிறைய பேர் பேசுகிறான். என்ன பேசுகிறான்? இந்தியாவில் இஸ்லாம் மதம் ஆக்கப்பட்டது, இஸ்லாமிய மதம் வந்தது, முதல்ல இந்த மதம் தான் இருந்ததுன்றான். டேய், எந்த மதமும் இந்த இந்தியாவில் இல்லை. முத பிறந்து நபிமார்களுக்கு மாறு புரிந்ததுனால அவன் காபிரா மாறினான். ஒன்லி ஒன் ஹிதாயத்து தான் இந்த உலகத்தில் முத முத. உங்களுடைய அண்ணன் இப்லீஸ் அலா லானத்துல்லா உங்களுக்கு முன்னால் இந்த பூமிக்கு வந்தான். அவன் அதை செய் இதை செய்யல, அவன் இன்னைக்கு வணங்குறது பூரா அல்லாவை தான் வணங்குறான், அல்லாவை அஞ்சுறான். ஆனால் அம்ருக்கு மட்டும் அவன் மாறு செஞ்சிட்டான். ஒரே ஒரு விஷயத்துக்கு மாறு புரிந்ததுனால அலா லானத்துல்லாஹி அலல் காதி பீண்டி எரிஞ்சானே அல்லாஹ், அதனுடைய தொடரில் தான் சொல்கிறான், இன்னல்லதீன கஃபுருல்லன் துகுனி அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ வ உலாயிக வகூதுன்னார். உங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது? கொழுந்து விட்டெறிகின்ற பத்து நிமிஷத்தில் சிக்கன் பொரியலை போன்று ஆக்கக்கூடிய என்ன என்னமோ சாப்பாடு சொல்கிறானுங்க, பள்ளத்தை வெட்டி ஆக்குறானுங்க, தேக்சாவில் ஆக்குறானுங்க, பலவிதமான உணவுகள் கறிகள் பொரிச்சு அந்த மாதிரி நரக கிடங்கில் போட்டு உங்களை என்ன செஞ்சிருவான் அல்ல, தம் தம்மிர் தியாரகம்ன்ற மாதிரி ஆக்கிடுவான். அப்போ நம்முடைய வாழ்வின் தரங்கள் என்ன ஆகும்? நாம் எந்த நிலைக்கு அங்கே ஆளாக்கப்படுறோம்? குர்ஆனுடைய சிந்தனைகளை நமது வாழ்வின் தரங்களுக்கு கொண்டு வர முடியவில்லை. இந்த உலகம் நம்மை கொண்டு வர விடுவதில்லை.
காரணம் என்ன? நாம் சிந்திக்கணும். நமக்கு முன்னால் எத்தனையோ பாவிகள் அழிக்கப்பட்டாங்க. ஃபிர்அவுன் அல்லாஹ்வுடைய எளிதான பட்டாணம், அது இல்லைன்ற அந்த உலகம் இல்லை. அதுவும் உயிர் துளி கடல் துளின்னு அல்லாஹ் கொண்டு வந்தான். அந்த கடலின் துளிகளை கொண்டு யாரை அழித்தான் அல்லாஹ்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றினான், ஃபிர்அவுனை அழித்தான், ஃபிர்அவுனுடையவர்களை அழித்தான். இது அல்லாஹ்வுடைய நியதி. அவனை அண்டுபவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். நம்ம ஒரு மனைவி கட்டுறோம், நமக்கு கட்டுப்படலைண்டா என்ன, பிச்சு விட்டுறான். நமக்கு கட்டுப்பட்டால் அவ இருந்துக்கிறேன்டாலும் கூட இவனுக்கு பிடிக்கலண்டா வச்சிருப்பானா? அல்லது அவ இவனுக்கு கட்டுப்படலை இவன் வச்சிருப்பானா? விரட்டிடுவான். அதே மாதிரி அல்லாவுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் அல்லாஹ் அவனை அடியோட்ட விரட்டிடுவான். எந்த நிலைக்கு அவனை விரட்டுவான் அப்படின்னு சொன்னால், மானிட சமூகத்தில் குறை காணுகின்ற குருடர்கள் இன்னைக்கு நிறைஞ்சிருக்காங்க. எதை கொண்டு? ஷரியத் என்பது அல்லாஹ் நிர்ணயித்தது, தரீக்கத் என்பது ரசூலுல்லாவுடைய நிர்ணயத்தில் உள்ளது, ஹக்கீகத்து மாரிஃபத் என்பது நல்லோர்கள் நாதாக்கள் சென்ற வழியை அல்லாஹ் ரசூல் அறிவித்ததை கொண்டு நமக்கு அறிவிக்கக்கூடியது. நாம் இன்னைக்கு எந்த வாழ்வை சரியாக பின்பற்றுகின்ற ஆற்றல் உடையவர்களாக இன்னைக்கு நாம் இருக்கோம். அல்லாஹ் நமக்கு விதித்த விதி பயன்களை எடுக்க மறுத்து உலகத்தின் பொருளையும் பொன்னையும் மனைவி மக்களையும் உலகத்துடைய சிற்றின்பங்களையும் இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கோம். அல்லாஹ் அழிக்க நாடினால் ஒரு நொடி, ஆக்க நாடினால் கால் நொடி கூட ஆகாது. மனிதனால் அழித்ததை எடுக்க முடியுதா? எடுத்ததை அழிக்க முடியுதா? அல்லாவிடத்தில் சவாலிட்ட வம்பர்களெல்லாம் அழித்தொழிக்கப்பட்ட இடம் இந்த பூலோகம். இன்றைக்கும் ஹாரூத் மாரூத் உயிரோடு தொங்கிக் கொண்டிருக்காங்க பாபிலோன் என்ற ஊரில். காரணம், பாவம் செய்ய முனைந்தார்கள். நாமோ பாவம் செய்துவிட்டு இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம்மை அல்லாஹ் விட்டு வச்சிருக்காண்டா. அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் என்ற அந்த கலிமாவின் மூலத்தால் நாம் உயிர் இன்றைக்கு ஊசலாடி கொண்டிருக்கின்றது. இல்லைன்னு சொன்னால் சப்ஜாட நாடிய பிச்சை எடுத்துருவான்ல.
முதல்ல மனிதனுக்கு உயிர் போயிருச்சான்னு எங்கே தட்டுறான்? மூக்கில் பார்க்குறான், நெஞ்சை தட்டுறான். ரெண்டையும் தட்டி விட்டால் அவன் குஞ்ச கழுவி கொண்டு அடக்கிடுறான். வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கு பேர் மையத். மையத்தாக ஆகுவதற்கு முன் நமது வாழ்வில் ஹயாத்தோடு இருந்தால் மையத்து ஹயாத்தாகத்தான் இருக்கும். என்றால் மனிதனுக்கு மரணத்திற்கு பிறகு மரணம் என்பதில்லை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்ம லா யமூத்து ஃபீஹா வலா யஹியா கத் அஃலஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. என்னடா குர்ஆன் ஓதுறீங்க? குர்ஆனின் ஆற்றலை அசடி பிடித்த கல்வை கொண்டு கழுவி பார்த்தால் விளங்கும் அந்த பேரொளியின் அந்த நறுமணமும் நற்வாழ்வும் நமக்கு நேரு வழி காமிக்கும் என்பதை உணர்ந்து, இன்னல்லதீன கஃபுரு லன் துக்னிய அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ வ உலாயிக ஹும் வகூதுன் நார் என்ற ஆயத்தை வாழ்வில் ஆக்கி அதிலிருந்து நாம் சீர்திருந்தி அந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொன்னா அதை கடைபிடிக்கக்கூடிய நிலைகளை கொண்டு வந்து இந்த குஃபுருடின் நிலைகளை மாற்றி அமைக்க தீனின் விளக்கத்தை அன்பு அறம் அமைதியோடு எடுத்து அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு வாழ்வோம், வெற்றி பெறுவோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.